Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். வெள்ளரிக்காயும் அவலும் சேர்த்தி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம். சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிறத தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த வெயிட் லாஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா இப்போ வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு அவல் எடுத்துக்கிறேன். ஒரு கப் அவலுக்கு ஒரு வெள்ளரிக்காய் சேர்த்துக்கிறேன். அவல் எடுத்துக்கிற அளவு பொறுத்து வெள்ளரிக்காயை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா தூசு மண்ணெல்லாம் போகிற மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை ஊற வைக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது. அவல் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஊற வச்சா போதும். இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தாளிக்க கொஞ்சமாக சேர்த்தினா போதும், ஏன்னா வெயிட் லாஸ்க்காக பண்ணுறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தினா போதும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சீரகம் ரெண்டையும் சேர்த்துட்டு பொரிய ஆரம்பித்த உடனே இது கூட ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை தோலோடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிய ஆரம்பிக்கும் போதே இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். பருப்பு அப்படி லைட்டாக வறுபட்டு பொன்னிறமாக வரணும். பாருங்கள், அப்படி கலர் மாறிட்டு வருதா? இப்போ இது கூட ஊற வச்ச அவலை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்துட்டேன். இது கூடவே துருவி வச்ச வெள்ளரிக்காயும் சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் முதலே துருவி வச்சிட்டோம்னா தண்ணி விட்டுருவோம், அதனால் கடைசியில் துருவினா போதும். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்தும் போது இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடணும், அடி பிடிச்சிரும். எண்ணெய் வேறு கம்மியாக தானே சேர்த்திருக்கோம், அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இருந்துட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. வெள்ளரிக்காய் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால அப்படியே லைட்டாக தான் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு காலையில் பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க இது. ரொம்பவே சுலபமாக செஞ்சு முடிச்சாச்சு பாருங்கள். சூப்பரான இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.